அனைவருக்கும் வணக்கம். செல்வ வளம் பெருக, பணவரவை அதிகரிக்க சுலபமாக சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான குறியீட்டை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மிடாஸ்டார்னு சொல்லக்கூடிய சுக்கிர குறியீடு தான் இது. இது நவகிரகத்தை ஒத்திருப்பதாக சொல்லப்படுது. ஒரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரையில் வெள்ளை நிற காகிதத்தில் பச்சை நிற பேனாவை கொண்டு இந்த சுக்கிரன் குறியீடை வரைந்து பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க கல்லாப்பெட்டியில் வைங்க. உங்களுடைய பர்ஸில் கூட இதை நீங்கள் வரைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த முறையில் தான் சுக்கிர குறியீடை வரையணும். இந்த குறியீட்டில் மொத்தம் எட்டு முக்கோணங்கள் இருக்கும். உங்களுக்கு சரியாக தெரியணும் அப்படின்றதுனால மீண்டும் ஒரு முறை நான் வரைஞ்சி காட்டியிருக்கேன். இதே போல் ஒரு கோடு போட்டு கீழே ஒரு முக்கோணம், மேலே பெரியதாக ஒரு முக்கோணம் வரைஞ்சு திரும்பவும் கீழே ஒரு முக்கோணம், மேலே ரெண்டு முக்கோணங்கள் வரா மாதிரி இருக்கும். திரும்பவும் கீழே வந்து மேலே கொண்டு போகும்பொழுது ரெண்டு முக்கோணங்கள் கிடைக்கும். கடைசியாக ஒரு முக்கோணம் வரும். வீட்டின் வரவேற்பறையில் உள்ள சுவற்றிலும் இந்த சுக்கிர குறியீடை வரைந்து வைக்கலாம். தினமும் இந்த குறியீட்டை பார்த்துவிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. நல்லதே நடக்கும்.